வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னியோட வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம இன்றைக்கி வந்து ஆல் போர்டில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா நாலே நம்பர் தான் கொடுக்க போகிறோம். நமக்கு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சூப்பராக வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். வாங்க இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா நம்ம நேற்று கொஞ்சம் கூட சொதப்பிட்டோம். இன்றைக்கி சொதப்பாமல் நம்ம டேரெக்டாக வந்து என்ன நம்பர் வருது அப்படிங்கிறது டேரெக்டாக சொல்லிடலான்னு தான் வந்திருக்கிறோம். பார்க்கலாம். கண்டிப்பாக இன்றைக்கி karunya இருபத்தி ஒன்றாம் தேதி டிசம்பர் பார்க்கலாம் என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன நம்பர் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தெரியும். அது போக பெண்டிங் நம்பர்லேருந்து வருதா இல்லை நேராக நேரடியாக வந்து நமக்கு தொ தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுக்கு வேறு மாதிரி ஏதாவது நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா ரெண்டு வாரமாக நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா டபுள்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. காருண்யாவில் நமக்கு karunya ப்ளஸ் காருண்யாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு நூற்றி அறுபத்தி ஒன்றுன்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்க, அதுவும் டபுள்ஸ் தான். அடுத்து இரநூறுன்னு கொடுத்தாங்க, அதுவும் டபுள்ஸ் தான் அடிச்சுக்கிறாங்க. பார்ப்போம் நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதே பார்ப்போம். ஏன்னா டபுள்ஸு ட்ரா நம்பர் வர்றவங்களாம் டபுள்ஸ் அடிக்கல, அதை விட்டுட்டு சம்மந்தமே இல்லாமல் ட்ரா நம்பர் டபுள்ஸில் இவங்க டபுள்ஸ் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம் நமக்கு நாளைக்கு டபுள் டபுள்ஸ் வருதா இல்லையா, இல்லை சிங்கிளே ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது பார்ப்போம். நாளைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய அறுநூற்றி எண்பத்தி அஞ்சாவது குழுக்கள். இந்த குழுக்களில் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் மெயினாக பார்க்கணும். ஏன்னா பெண்டிங் நம்பர் தான் பெஸ்ட்டாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு நமக்கு தெரிஞ்சு வச்சு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு ட்ராவுக்கு மேக்கமாயிருச்சு. இனிமேல் வந்து பெண்டிங் நம்பர் வைக்க மாட்டாங்க, டக்கு டக்குன்னு எல்லா பெண்டிங் நம்பரும் எடுத்துருவாங்க. அதுலேயும் மோஸ்ட் ஆஃப் the time நம்ம நேற்றே சொன்னோம் பெண்டிங் நம்பர் அதிகபட்சமாக இருக்கக்கூடியது ஒன்பதாம் நம்பர், அதுவே எடுத்துட்டாங்க. பண்ணி அதே மாதிரி நீ வந்தால் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள், மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது, அதையும் கொஞ்சம் கிளியர் பண்ணி விடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி எந்த நம்பருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதோ அதை பேஸை வச்சு அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் என்னங்கிறத சொல்லிடுறேன், சரிங்களா? அதே மாதிரி இருபதாம் தேதியோட பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது ஆக மொத்தம், சரிங்களா? ஒன்றாம் நம்பர். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதுவும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் பதினெட்டு, சி போர்டில் இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை நம்ம கனெக்ட் பண்ணி என்ன சொல்கிறோம் அப்படின்னா இந்த ரெண்டு போர்டு பெண்டிங் இருக்குல்லையா, பதினெட்டு இருபத்தி மூணு பெண்டிங் நம்பர், அந்த ரெண்டு நம்பரை நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக நாளைக்கு மூணாம் நம்பருக்கான பேஸ்ட்டு கொஞ்சம் இருக்கலாம் அப்படின்னு தோணுது எனக்கு. உங்களுக்கு கணக்கில் வந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் நாலு நாளாக இருக்குது, சி போர்டில் பி போர்டில் வந்து பதினோரு நாளாக இருக்குது, சி போர்டில் நாலு நாளாக இருக்குது, சரிங்களா? அப்போ இதில் ஓ ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது பி போர்டில், சரிங்களா? அதே மாதிரி வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு, சரிங்களா? நமக்கு இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்னா அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது, பத்தொம்பது நாள் அதுவும் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம். ஏன்னா இருபது நாளுங்கிறது இருபத்தோரு நாள் ஒரே ஒரு நாள் தான் வந்துச்சு, அதுக்கப்புறம் வரல. கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நாள் பெண்டிங் நினைக்கிறேன். ஏன்னா இதே உனக்கு உங்களுக்கு இருபது ரூபா ஆயிடுச்சு இல்லையா, அது போக நீ இருபத்தி ஒரு நாள் தான் வரும், சரிங்களா? அப்படி பார்க்க போனாக்க இருபது நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது அஞ்சாம் நம்பர். அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பத்தொம்போது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் வந்து உங்களுக்கு ஏழு நாளாக இருக்குது. அப்போ இதுவும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங் இருக்குது, பார்க்கலாம்.
ஆறாம் நம்பர் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நா ஏழு, பி போர்டில் நாலு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் நமக்கு ரெண்டு பன்னெண்டு நாளானா உங்களுக்கு ஒரு ஒரு போர்டு பெண்டிங். அப்போ ஆக பார்த்தா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் நமக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு நம்பருமே அதிகபட்சமாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் நமக்கு பெண்டிங்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு அதுவும் நாலு நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி தான் நமக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் உங்களுக்கு ஜி ரெண்டு நாளாக தான் ஆச்சு. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஜீரோ, பி போர்டில் வந்து இருபத்தி ரெண்டு, சி போர்டில் ஜீரோ தான். சரிங்களா? அப்போ நமக்கு இதுவும் நமக்கு ஒரு இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது பி போர்டு. சரிங்களா? அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஒன்று. இதுதான் பேசிக்காக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுங்கிறதே பாருங்கள். இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு என்னங்க இப்போ இதில் அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் நான் ஜீரோ தாங்க. Zero per sorry C board தாங்க. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து நாளாக வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர், அதே மாதிரி இருபது நாளாக வந்து ரெண்டாம் நம்பர், இருபத்தி மூணு நாளாக வந்து மூணாம் நம்பர், அதே மாதிரி பன்னெண்டு நாளாக வந்து ஏழு நம்பர். இது வந்து நமக்கு சி போர்டில் அதிகமான பெண்டிங் இருக்குது. நாலு போர்டுமே பெண்டிங், அதிகமான போர்டு பெண்டிங், நாலு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எத்தனை போர்டு பெண்டிங்னா ஒன்று ரெண்டு மூணு, அதுவும் நாலு போர்டு பெண்டிங். அப்போ பிசியை பேஸாக பேஸாக வச்சு தான் இன்றைக்கி அதிகமாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கு கால்குலேஷனில் வச்சுருக்கீங்க, இல்லைங்க எனக்கு சொன்ன மாதிரி பிசி போர்டு தாங்க எனக்கு பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஏ போர்டில் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது ஆறாம் நம்பர் மட்டும்தான் பெண்டிங்கில் இருக்குது ஏ போர்டு, மற்ற எதுவுமே பெண்டிங்கில் இல்லை. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்றாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்கா? இல்லை. ரெண்டாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்கா? இல்லை. மூணாம் நம்பர் ஒரு நாள் தான் நாளையோட சேர்த்தா தான் உங்களுக்கு பத்து நாள் பெண்டிங்கு. அதே மாதிரி ரெண்டு நாலாம் நம்பர் இல்லை, மூணாம் நம்பர் இல்லை, ஆறாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பர் இல்லை, நாலாம் நம்பர் இல்லை, எட்டாம் நம்பர் இல்லை, ஜீரோ அஞ் ஒன்பதாம் நம்பர் இல்லை, எட்டாம் நம்பரும் இல்லை, ஜீரோவும் இல்லை. அப்போ நமக்கு எந்த போர்டுமே உங்களுக்கு ஏ போர்டில் பெண்டிங் இல்லை. ஒரே ஒரு போர்டு மட்டும் ஆறாம் நம்பர் மட்டும்தான் பெண்டிங்கு, மற்றது எல்லாமே பெண்டிங் இல்லை. அது மாதிரி அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? அப்போது இன்றைக்கி நமக்கு ஆடக்கூடிய ஆட்டத்தில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நேற்று அடித்தாங்க என்ன நம்பருங்க ஆடினாங்க? தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது தான் நமக்கு நேற்று ஆடினாங்க இல்லையா? அப்போ இந்த நம்பரை கணக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன வருது? ஏ போர்டில் ரொம்ப ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னா எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுமா? கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ஒன்பதுக்கு அஞ்சு, அதே மாதிரி ஆறுக்கு அஞ்சு மேட்ச் ஆகுமா? கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி ஒன்பதுக்கு அஞ்சு மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புள்ள நம்பர் என்ன இருக்குது? நமக்கு அஞ்சாம் நம்பர் இருக்குது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங் இருக்குது? பத்தொம்பது நாளாக பெண்டிங். இதில் அஞ்சாம் நம்பர்லேயே இருக்குது. பத்தொம்பது நாளைக்கு மேலேயே பெண்டிங் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து இருபது ரூபா இருபது ரூபா ஆயிடுச்சு. அப்போ நமக்கு இந்த இருபது நாளாக நமக்கு பி போர்டில் எங்கேயாச்சும் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா எங்கேயுமே கொடுக்கல. அப்போது அதுக்கு முதல்ல கொடுக்கப்பட்டது தான் அஞ்சாம் நம்பர் இல்லையா? அதுக்கு முதல்ல நமக்கு எப்போ கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்போ கொடுத்துருக்காங்க அஞ்சாம் நம்பர்? அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு காருண்யாவுடைய முப்பதாம் தேதி கொடுத்துருக்காங்க. தொள்ளா அறுநூற்றி ஐம்பத்தி நாலாவது ட்ராவில் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து நமக்கு இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது அஞ்சாம் நம்பர் தான். சரிங்க. அப்போ அஞ்சாம் நம்பர் வந்து பி போர்டில் இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பர் நமக்கு ஓவரால் வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. சரிங்களா? அடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொண்டு வரோம் அப்படின்னா ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு ஏழு சொம் செம்மையாக மேட்ச் ஆகும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். ஏன்னா ஒன்பதுக்கு ஏழுங்கிறத நிறைய ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா ஒன் அதாவது நீங்கள் என்ன சொல்லணும்னா ஒன்பது நம்பருக்கு ஒன்பது நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் மட் ஏழாம் நம்பர் மட்டும் வருமானா இல்லை, ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸே இருக்குது. இல்லைங்க, எனக்கு ஏதாவது எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். நான் வந்து ஒரு ஒன்பது நம்பரை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கேன். ரெண்டு ஒன்பது நம்பரை கனெக்ட் பண்ணி கொண்டு வரவே இல்லை. அப்படி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஒன்பது நம்பர் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் கணக்கில் வருதுன்னா தாராளமாக வச்சுக்கோங்க, வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? ஏன்னா ஒரு இப்படி கூட ஆடலாம். ஒரு ஒன்பது நம்பருக்கு ஒரு ஏழாம் நம்பர், ஒரு ஒன்பது நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் கொடுத்துருவாங்க. நம்ம இது வரைக்கும் நிறைய பார்த்துருக்குறோம் அந்த மாதிரி. அந்த மாதிரி ஆட போன மாதமே நமக்கு இந்த மாதிரி ஒரு நம்பர் வந்துச்சு. அதில் நமக்கு அப்படி தான் ஆடினாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆடிட்டு போயிருக்கும் வாய்ப்பு இருக்குது. போன மாதம் வந்து நமக்கு எப்போ ஆடினாங்கன்னா ரெண்டு ஒன்பது நம்பர் வந்துச்சு. ஆமாம், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுன்னு வந்துச்சு இல்லையா? அப்போ நமக்கு என்ன ஆடினாங்க? ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் வச்சு விட்டு போயிட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி மறுபடியும் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுக்கு என்ன மாதிரி நிலமை வந்துச்சு அதே மாதிரி ஒன்பது ஏழு ரெண்டு ஏழு அப்படின்னு அடிச்சு விட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மறுபடியும் ஏழாம் நம்பருக்கான ஆட்டம் இங்கே வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஏழாம் நம்பர் வரும். சரிங்க. அடுத்தது வந்து நமக்கு என்ன நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ஒன்பதுக்கு எட்டு, ஆறுக்கு எட்டு, ஒன்பதுக்கு எட்டு இதே கணக்கு தான் கொடுக்குறோம். எட்டாம் நம்பருக்கான பேஸும் நிறைய இருக்குது நாளைக்கு. ஏன்னா எப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் நாளைக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. அது போக ப்ளஸ் நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராகவும் இருக்குது. பெண்டிங் நம்பர் கூட நம்ம கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நமக்கு கணக்கு வைஸாக பார்த்தா ஏழு எட்டுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால தான் எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? எட்டாம் நம்பர் அல்லது மூணாம் நம்பர் இதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு அதான் சொல்கிறேன், மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர். ஏன் ஒன்றாம் நம்பர்னால் ஒன்பதுக்கு ஒன்று அப்படிங்கிற நம்பர் திரும்ப வரும். ஆறு ஆறுக்கு ஒன்றுன்னு வருது இல்லையா? அப்போ ஆறுக்கு ஒன்றுன்னு வரலாம். அதே மாதிரி ஒன்பதுக்கு ஒன்றுன்னு வரலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த நம்பருக்கும் ஒன்றாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சு கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம். அதை நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அஞ்சு எட்டு ஏழு ஒன்றுங்கிற நம்பர் கொடுக்குறோம். ஐநூற்றி எண்பத்தி ஏழு, அதாவது ஐயாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்று. அதாவது எப்படி சொன்னால் இப்படி சொன்னால் ஐம்பத்தி எட்டு எழுபத்தி ஒன்றுங்கிற இதே நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறையாவே சான்சஸ் இருக்குது. நீங்கள் எப்படி போட்டாலும் இதுக்குள்ளே தான் ஆடுவாங்கிற நம்பிக்கை இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் உங்களுக்கு கொடுத்துட்டேன். இதில் நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. மிஸ் பண்ணாமல் வச்சிங்கன்னா மட்டும் போதும். சூப்பராக ஒரு வின்னிங் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.